தற்போதைய அண்மை செய்தி, வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களுக்கு மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லை சந்திப்பு, பாளையங்கோட்டை, கேடிசி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. கனமழையால் முக்கிய சாலைகளில் மழைநீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதியடைந்துள்ளனர். மாஞ்சோலை, காரையாறு மலை கிராமங்களிலும் உவரி, திசையன் விலை ஆகிய கடற்கரை பகுதிகளிலும் அதிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் தற்போது மழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், தற்போது நெல்லையில் மழையின் நிலை எப்படி இருக்கு? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமா மோனிஷா, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை பெய்து கொண்டு வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் அல்லது வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. திருநெல்வேலி மாவட்டத்தில் தற்போது பருவமழை என்பது தீவிரமடைந்து வருகிறது. மாவட்டத்தின் வெவ்வேறு பகுதிகளில் மழை தீவிரமாக மாறிக்கொண்டு வருகின்றன. திருநெல்வேலி மாநகர பகுதியான திருநெல்வேலி சந்திப்பு, பாளையங்கோட்டை, கேடிசி நகர், தக்கமால்புரம், வண்ணாரப்பேட்டை மற்றும் சமாதானபுரம் ஆகிய இடங்களில் லேசாக இடியுடன் கூடிய கனமழை பெய்து கொண்டு வருகிறது. மாவட்டத்தின் புறநகர் பகுதியான நாங்குநேரி, கங்கை கொண்டான், சாலையுத்து, சேரன் மகாதேவி மற்றும் கிருஷ்ணாபுரம் ஆகிய இடங்களிலும் இடி மின்னலுடன் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. மழை காரணமாக முக்கிய சாலைகளில் நீர் தேங்கி இருப்பதன் காரணமாக போக்குவரத்து பெரிதளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழகத்தில் நிலவும் வளிமண்டல மேல் சுழற்சி காரணமாக தற்போது இந்த மழை என்பது மிக அதிகமாக பெய்து கொண்டே இருக்கிறது. மேலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை மையம் என்பது அறிவித்துள்ளது. நெல்லையில் மாஞ்சோலை, காரையாறு போன்ற மலை கிராமங்களில் உவரி, திசையன்விளை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் அதி கனமழை என்பது பெய்யக்கூடும் எனவும் வானிலை மையம் என்பது எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் தற்போது கனமழை பெய்து வருவதன் காரணமாக சாலைகளில் பெருக்கெடுத்து தண்ணீர் எடுத்து ஓடுவதன் காரணமாகவும் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். மோனிஷா.
செல்வராஜ், தகவல்களுக்கு நன்றி.